விற்பனையில் வெற்றி, Sales Success என்ற ஆங்கில நூலின் தமிழாக்கம். ஆசிரியர் திரு Brian Tracy, மொழிபெயர்ப்பாளர் திருமதி நாகலட்சுமி சண்முகம், ஒலிவடிவில் வழங்குபவர் செண்பகராஜ். முன்னுரை. நான் என்னுடைய பத்தாவது வயதிலிருந்தே விற்பனைத்துறையில் இருந்து வருகிறேன். அப்போது ஒய் எம் சி ஏ அமைப்பின் கோடை முகாமிற்கு செல்ல பணம் சேர்ப்பதற்காக நான் குளியல் சோப்புகளை விற்றேன். அன்றிலிருந்து விற்பனையைப் பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளுவதற்காக நான் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் விற்பனை தொடர்பான புத்தகங்களை படித்துக் கொண்டும் வருகிறேன். ஏனெனில் உங்களைப் போலவே நானும் விற்பனைத் துறையில் வெற்றி பெற விரும்பினேன். என் தொழில் வாழ்க்கையின் துவக்கத்தில் ஏன் ஒரு சில விற்பனையாளர்கள் மட்டும் மற்றவர்களை விட அதிக வெற்றிகரமாக விளங்குகின்றனர் என்ற கேள்வியை என்னை நானே கேட்டுக்கொள்ளத் தொடங்கினேன். ஏன் ஒரு சில விற்பனையாளர்கள் மட்டும் பிறரை விட அதிக வேகமாகவும் எளிதாகவும் அதிக பணம் சம்பாதிக்கின்றனர், அதிக எண்ணிக்கையில் விற்பனை செய்கின்றனர்? பெரும்பாலான விற்பனையாளர்கள் தங்கள் சக்திக்கும் குறைவான சாதனைகளை நிகழ்த்திக் கொண்டு இருக்கும் போது அந்த ஒரு சிலர் மட்டும் ஏன் அதிக அளவில் வெற்றி பெறுகின்றனர்? கார்கள், வீடுகள், அழகழகான ஆடைகள் போன்றவற்றை வாங்கி குவிக்கின்றனர். தங்கள் வேலையிலிருந்து அதிக மனநிறைவை பெறுகின்றனர். முதல் விதி அப்போதுதான் பரேட்டோ கொள்கை என்று அழைக்கப்படுகின்ற எண்பது இருபது விதியை நான் கண்டறிந்தேன். எண்பது சதவீத விற்பனை இருபது சதவீத விற்பனையாளர்களால் தான் மேற்கொள்ளப்படுகிறது என்று அந்த விதி கூறுகிறது. அதாவது மீதமுள்ள எண்பது சதவீத விற்பனையாளர்கள் மொத்தமாகச் சேர்ந்து இருபது சதவீத விற்பனையை மேற்கொள்ளுகின்றனர் என்று அதற்கு பொருள். இந்த விதியை தெரிந்து கொண்டதும் அந்த உச்சபட்ச இருபது சதவீத விற்பனையாளர்களின் கூட்டத்தில் எப்பாடுபட்டாவது என்னை நான் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். அதில் நான் வெற்றியும் கண்டேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு ஆயிரக்கணக்கான முகவர்களை கொண்ட ஒரு பெரிய காப்பீட்டு நிறுவனம் தன்னுடைய விற்பனை மற்றும் வருவாய்த்துறையில் இந்த எண்பது இருபது விதியை பரிசோதித்து பார்க்க விரும்பியது. அது தன்னுடைய விற்பனையாளர்கள் அனைவரின் விற்பனை மற்றும் வருவாய் குறித்த தகவல்களை ஒரு கணினியில் ஏற்றி அவற்றை அலசி ஆராய்ந்தது. அந்த விதி உண்மைதான் என்பதை கண்டறிந்தது. அந்த நிறுவனத்தின் இருபது சதவீத முகவர்கள் அதன் மொத்த வணிகத்தில் எண்பது சதவீதத்திற்கு பங்களித்துக் கொண்டிருந்தனர். ஊழியர்களின் வருடாந்திர வருவாயில் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று அந்நிறுவனத்தின் மேலாளர்கள் கேட்டனர். மேல்மட்டத்தில் இருந்த இருபது சதவீத முகவர்கள் கீழ்மட்டத்தில் இருந்த எண்பது சதவீத முகவர்களின் வருவாயை விட பதினாறு மடங்கு அதிகமாக சம்பாதித்தனர் என்பதை அவர்கள் கண்டறிந்தனர். அப்படியானால் மேல்மட்ட இருபது சதவீத முகவர்கள் கீழ்மட்ட எண்பது சதவீத முகவர்களை விட பதினாறு மடங்கு அதிக அறிவார்ந்தவர்களாக இருந்தனர் என்று அதற்கு பொருளா? இதற்கான பதில் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எவரொருவரும் மற்றொருவரை விட பதினாறு மடங்கு மேம்பட்டவர்களோ அல்லது புத்திசாலிகளோ அல்ல. ஒரு சிலர் ஒரு சில வழிகளில் தொடர்ந்து மற்றவர்களை விட ஓரளவு மேம்பட்டவர்களாக இருந்து வருகின்றனர். அவ்வளவுதான். மேல்மட்ட இருபது சதவீதத்தினரில் மேல்மட்ட இருபது சதவீதத்தினர் தங்கள் நிறுவனத்தில் இருந்த மேல்மட்ட நான்கு சதவீதத்தினரின், அதாவது மேல்மட்ட இருபது சதவீதத்தினரில் உள்ள மேல்மட்ட இருபது சதவீதத்தினரின் வருவாயை கீழ்மட்ட எண்பது சதவீதத்தினரின் வருவாயுடன் அந்த மேலாளர்கள் ஒப்பிட்டனர். மேல்மட்ட நான்கு சதவீத முகவர்கள் கீழ்மட்ட எண்பது சதவீத முகவர்களை விட சராசரியாக முப்பத்தி இரண்டு மடங்கு அதிக வருவாய் ஈட்டிக் கொண்டிருந்தனர். இதை அவர்கள் இன்னும் ஒரு படி மேலே எடுத்துச் சென்று மேல்மட்ட பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதத்தினரின், அதாவது மேல்மட்ட நான்கு சதவீதத்தினரில் உள்ள மேல்மட்ட இருபது சதவீதத்தினரின் வருவாயை கீழ்மட்ட எண்பது சதவீதத்தினரோடு ஒப்பிட்டனர். அவர்கள் கீழ்மட்ட எண்பது சதவீதத்தினரை விட சராசரியாக ஐம்பது மடங்கு அதிக வருவாய் ஈட்டிக் கொண்டிருந்தனர். ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு பெரிய நிறுவனத்திலும் ஏதோ ஒரு நபர் அதே நகரத்திலுள்ள அல்லது அதே நிறுவனத்திலுள்ள ஒருவரை காட்டிலும் ஐம்பது மடங்கு அல்லது அதற்கு மேலாக வருவாயை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்.
Sample complete. Ready to continue?